ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாக்கியலட்சுமி பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமியில் வந்துட்டு நம்ம பாட்டி ஒரே போடா போட்டாங்கங்க. நீ வந்து பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு பார்க்க ஆரம்பிச்சதுனால தான் இனியாவை பார்க்காம கண்டுக்காம விட்டுட்ட, அதனால தான் இந்த நிலைமைக்கு காரணங்கிறாங்க. உடனே கோவம் வந்துச்சு பாருங்க நம்ம பாக்கியாவுக்கு. ஏம்மா நல்லதாக பெருமையாக பேர் எடுத்துக்கிட்டா மட்டும் ஏன் மக ஏன் மகன்னு உங்கள் புள்ள சொல்லிக்கிறாரு. அப்போ ஏதாவது ஒரு சின்ன விஷயம் தப்பு பண்ணாலும் அதுலேயும் பங்கு அவருக்கு தானே இருக்குது. அது என்ன ரெண்டு பேரையும் சொல்லாமல் என்ன மட்டும் சொல்கிறீங்கன்ற மாதிரி இருக்குது. நாட்டில் முக்கால்வாசி பேர் இப்படி தாங்க சுற்றுறாங்க. மாமியார்கள் எப்பொழுதும் திட்டுறதுக்கு நான் மட்டும் மருமகளை இழுத்துக்க வேண்டியது, பாராட்டுறதுக்கு நான் மட்டும் என் பேத்தின்னு சொல்லிக்க வேண்டியது, என் பையனோட மகன்னு சொல்லிக்க வேண்டியது. இதில் என்னடா பார்க்கறது எருமை வேலை, இதில் என்னடா பெருமைங்கிற ரேஞ்சுக்கு போகுதுங்க. இது மட்டும் இல்லைங்க, எந்த மாமியார் தான் எந்த மருமகளை வந்து மெச்சிக்கிறீங்க? எவ்வளோ செஞ்சாலும் மெச்சிக்க போகிறதில்ல, மாமியாரும் மெச்சிக்க போகிறதில்ல, மருமகளும் மெச்சிக்க போகிறதில்ல. அதுதான்ப்பா நாட்டோட நியதி, இதை மாற்ற யாரால முடியும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. பாட்டியை திட்டி விட்டுட்டு இவங்க கோவமாக கிளம்பிட்டாங்க. இன்னொரு பக்கம் செல்வி அங்கே போனால் எல்லா இடத்துலையும் செல்வியை தேடுறாங்க. ரெஸ்டாரண்ட்டில் செல்வி செல்வி செல்விங்கிறாங்க. எழில்கிட்ட ஜாக்கிரதைன்னு சொல்லி விட்டுட்டும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி செல்வியை பார்க்க போவோம்னு சொல்லிட்டு செல்வியை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு ஒரு பக்கம் போகிறாங்க. அங்கே போனால் அக்கா நீ வருவேன்னு எதிர்பார்க்கலக்கா, என்னை மன்னிச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வீட்டுக்கு வராத செல்வி, ஆனால் நீ ரெஸ்டாரண்ட்டுக்கு கண்டிப்பாக வந்து தான் ஆகணும், நீ ஏன் இப்படியே இருக்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னவங்க ஆகாஷ்ட சத்தியம் வாங்கிட்டாங்க. எதுக்குமா மாறி மாறி சத்தியம் வாங்குறேன்னு பார்த்தா ஆகாஷ்ட வந்து இனியாட்ட பேசக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டாங்க. உன்னோட கவனம் வந்து படிப்பில் மட்டும்தான் இருக்கணும், நீ கலெக்டர் ஆகணும் ஆகாஷ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இனியாட்ட போயிட்டு நீ ஆகாஷ்ட பேசக்கூடாதுன்னு அங்கே சத்தியம் வாங்கிட்டாங்க. உன்னோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கணும் நீ தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உண்மைதாங்க, படிக்கிற வயசுல படிங்க, அதுக்கப்புறம் மித்ததெல்லாம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. நல்லது ஒரு முடிவுன்னு சொல்லிட்டு கொண்டு போய் முடிக்க போறீங்க கல்யாணத்தில், அது மட்டும் புரியுது. Okay friends.